மீனம் லக்னம் மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டயோக பலன்களும் என்னென்ன என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த தருணங்களில் நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் நிச்சயமாகவே அவற்றில் காரிய வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த நேரத்தில் சித்தர்கள் குருமார்கள் பெரியோர்கள் பெற்றோர்கள் என அனைவருடைய அனுக்கிரகங்களும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு இனிதாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான அனுகூல பலன்களும் ஐஸ்வரியங்களும் நிறைந்து உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு மிகவும் பலமாக புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் விலகுகிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழையக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் மிகச் சிறப்பாக இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை வியாபார துறையில் இதுவரையில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாகவே இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகள் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களும் வீண் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் நீங்கி மனதிற்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் திருப்தியும் அதீதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. சுக்கிரன் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் ரீதியான பணிகளில் லாபங்கள் நிறைந்ததாக பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை அபரிவிதமாக பெற முடியும். புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக அமைகிறது. பலவிதங்களான குழப்பங்களை நீக்கி தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் உறுதியுடனும் பல விதங்களான பணிகளில் செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான நேரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்துஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள்ளிருந்து உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து சப்தமஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுகிறார். சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடிய இந்த தருணங்கள் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றை எளிதாக மிகச் சிறப்பாக வெற்றியுடன் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து வலுவிழந்து நீச்சம் பெறுகிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் வந்து சூரியன் வலுவிழந்து நீச்ச நிலையில் மறைவது என்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் மறையும். அலைச்சல்கள் உளைச்சல்கள் பணிசுமைகள் குறைந்து மறையும். வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடத்தில் பலமாக பயணிப்பதால் படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. உயர்கல்வி ரீதியான பணிகள் சாதகமாக அமையும். இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான நெருக்கடிகள் சங்கடங்கள் இக்கட்டுகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைதெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு தவறுகளை செய்துவிடுகிறீர்கள் என்றாலும் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறீர்கள் என்றாலும் அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளிலிருந்து எளிதாக வெளிவருவதற்கான அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான தீர்வுகள் என்ன என்பதை நன்கு உணர்ந்த அறிந்து தெரிந்து அதை நோக்கி வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் ஆற்றல்களும் உங்களை தேடி வருகிறது. தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் வீரமும் அபரிவிதமாக பிறப்பதால் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் எல்லாவிதமான பணிகளையும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியால் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை நீக்கி மிகச் சிறப்பாக துணிச்சலுடன் தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் வீரத்துடன் பலவிதங்களான பணிகளை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமான குரு அதீதமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு குருவிற்கு மிக சிறப்பான இடமான ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் குரு உச்சம் பெறுகிறார். அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் அபரிவிதமான அமோகமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் என அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை ஏற்பட்டு அனைவரிடத்திலும் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை அபரிவிதமாக கிடைக்கும். பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக சாதகமாக எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த அத்தியாவசியமான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. குரு அதிசாரமாக ஐந்தாம் இடமான பூர்வபுண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மிகப் பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது.
எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். குடும்பத்தில் பலவிதங்களான நன்மைகளும் யோகபலன்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் கசப்பான நிகழ்வுகள் கருத்துமோதல்கள் விலகி நெருக்கம் அதிகரிக்கும். பகைகிரகங்களே இல்லாத தோஷமில்லாத கிரகமான குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான நேரமாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராகுவையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. யோகஸ்தானமான 6ஆம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். கடுமையான போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் போன்றவற்றை உடைத்து எறிந்து பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே அமைகிறது. இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மனதில் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட அபரிவிதமாக பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை உங்களுக்கு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது உருவாக்கி கொடுக்கிறார் என்பது அதிர்ஷ்டம் ஆகும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பின் காரணமாக கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதும் எதிர்பாராமல் இருப்பதும் இனிதாக நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணங்களில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி நீங்கள் எல்லாவற்றையும் எல்லோரையும் அனுசரித்து செல்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கிறது. உங்களுடன் பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடன் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அதை நீங்களே அவரிடம் பேசி தீர்ப்பதன் மூலமாக நல்ல தீர்வுகளும் சாதகமான முடிவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் மூன்றாவது நபரை நம்புவதை தவிர்த்தல் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் எல்லாவிதமான பணிகளிலும் செயல்படுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன.
மீனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை இனிதாக அதீதமாக சந்திக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. பலவிதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், அவமானங்கள், வீண்பழிகளிலிருந்து வெளிவருவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. அதுமட்டுமில்லாமல் அதிரடியான மாறுதல்களை எளிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் அதீதமாக உங்களை தேடி வரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு உச்சம் பெறுவதாலும் சுக்கிரனும் சூரியனும் நீச்சம் பெறுவதாலும் பிரம்மாண்டமாக அபரிவிதமாக அதிரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை என்ன பிரச்சனை என்று நன்கு ஆராய்ந்து பார்த்து அந்த பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு காண முடியும் என்று அறிந்து தெரிந்து உணர்ந்து செயல்பட்டு பிரச்சனைகளை எளிதாக தீர்ப்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறையை விட விளையாட்டுத்துறை, விவசாயம், காவல்துறை, ரியல் எஸ்டேட் துறை போன்ற துறைகளில் நீங்கள் கடின உழைப்புகளை போடக்கூடிய நேரமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற அனுகூல பலன்களும் யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கும். அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் வியாபாரம், உத்தியோகம், தொழில் என பல விதங்களான காரியங்களிலும் குடும்பங்களிலும் உறவினர்களிடத்திலும் பல விதங்களான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் அவ்வாறாக நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணங்களில் நன்கு சிந்தித்து பொறுமையுடனும் கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் நிதானத்துடன் செயல்பட்டு அற்புதமான அருமையான தீர்வுகளை காண்பதற்கான ஆற்றல்கள் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எனவே நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.